Hello everyone, welcome to our channel. வினை சொற்கள் காலம் காட்டும் முறை. திராவிட மொழிகளில் வினை அடிகளோடு காலம் காட்டும் இடைநிலைகள் இணைந்து நின்று காலத்தை காட்டி நிற்கும். பழந்தமிழில் இறந்த காலம், இறந்த காலம் அல்லாதன என இரு காலங்கள் மட்டுமே உள்ளன. பேச்சு வழக்கில் மட்டுமே உள்ள திருந்தாத திராவிட மொழிகள் பலவற்றிலும் பழந்தமிழை போன்று இறந்த காலம், இறந்த காலம் அல்லாதன என்ற இரு பாகுபாடு இருக்கின்றன. தொல்காப்பியர் காலம் மூன்று என்று குறிப்பிட்ட போதிலும் இரண்டு காலங்களையே சுட்டி செல்கின்றார். மூல திராவிட மொழியிலும் இவ்விரு வகையான கால பாகுபாடுதான் இருந்திருக்க வேண்டும். இவற்றுள் இறப்பு அல்லாத காலத்தில் ஆங்கிலத்தில் எதிர்காலமும் அடங்கும். இறப்பு அல்லாத காலத்தை ஏரோஸ்ட் ஃபியூச்சர் என்றும் அழைப்பர். இறப்பு அல்லாத காலத்தில் இருந்து நிகழ்காலம் காலப்போக்கில் தனியாக பிரிந்திருக்க வேண்டும். தற்கால தமிழிலும் நிகழ்கால வடிவங்கள் எதிர்காலத்தையும் உணர்த்தி நிற்பதை காணலாம். இறந்த காலம். தென் திராவிட மொழிகளில் ஏராளமான இறந்த கால இடைநிலைகள் உள்ளன. அவற்றுள் இத், இத் இத், இந்து இத், இ போன்றவற்றை மூல திராவிட வடிவங்களாக கொள்வர். இவ்வடிவங்கள் தென் திராவிட மொழிகளில் அதிகமாக உள்ளன. பழந்தமிழில் உள்ள இறந்த கால வினை வடிவங்களை அவை ஏற்கும் இறந்த கால இடைநிலைகளை அடிப்படையாக கொண்டு நான்காக பகுக்கலாம். பேச்சு தமிழில் இந்து இத், இத்து இத்து என்னும் இடைநிலைகள் இடையன்ன ஒலிகளாக மாறி முறையே இஞ்ச, இச்ச என்று முன்னுயிர்களை அடுத்து வருகின்றன. இம்மாற்றம் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னரே ஏற்பட்டிருக்க வேண்டும். அப்பர் தேவாரத்தில் இத்தகைய இடைநிலைகள் சில இடங்களில் வருகின்றன. தகர இடைநிலைகள் சில இடங்களில் பேச்சு தமிழில் இஞ்ச என்று திரிந்து வருகிறது. தமிழில் இறந்த கால அடிச்சொற்களுடன் உகர இகர ஒலிகளை இணைத்து வினையெச்ச வடிவங்கள் அமைப்பது உண்டு. இவ்வாறே இறந்த கால வினையடி சொல்லுடன் அகரத்தை இணைக்கும் போது இறந்த கால பெயரெச்சங்கள் ஏற்படுகின்றன.
தமிழில் உள்ள இந்து இத்து என்ற இடைநிலைக்கு நிகராக மலையாள மொழியில் இந்து இத்து என்ற இடைநிலை உள்ளது. பழங்கால கல்வெட்டுகளில் என்ற, இந்த் போன்ற வடிவங்கள் உள்ளன. இம்மொழியில் இன் என்ற இடைநிலையே பெருவழக்கில் உள்ளது. தெலுங்கு மொழியில் ஏ, இ, ஆ, இன் போன்ற இடைநிலைகள் காணப்படுகின்றன. இறந்த கால இடைநிலைகளை பொறுத்தவரையில் தென் திராவிட மொழிகளுக்கும் நடு திராவிட மொழிகளுக்கும் இடையே அதிக ஒற்றுமை கூறுகளை காண முடிகிறது. கோண்டா, கோண்டி, கூயி போன்ற மொழிகளிலும் இத்து என்னும் இடைநிலையே பெருவழக்கில் உள்ளது. தமிழ், கொடகு ஆகிய மொழிகளில் வினை அடிகளோடு இத்து, இந்த் இத், இத் இத் இ என்ற இடைநிலைகளை இணைத்து இறந்த கால வினை வடிவங்களை அமைத்துக் கொள்கின்றன. இம்முறையே மூல திராவிட மொழிகளின் இயல்பாகும். இறந்த கால இடைநிலைகளுள் இகரமே திராவிட மொழிகள் அனைத்திலும் பரவலாக காணப்படுகிறது. இறந்த காலம் அல்லாதன. திராவிட மொழிகளில் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற முப்பிரிவு தோன்றும் முன்னர் இறந்த காலம் அல்லாதன என்ற கூறுபாடே நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உணர்த்தியிருக்க வேண்டும். எனவேதான் திராவிட மொழிகளை ஆராய்ந்த டாக்டர் கால்டுவெல் இம்மொழிகளில் இறந்த காலம், எதிர்காலம் என இரு காலங்களே உள்ளன என்று குறிப்பிடுகின்றார். மூல திராவிட மொழிகளில் இப்பு, இப், இக், இச், இத்து, இத், இத்து, உம், நா போன்றன இறந்த காலம் அல்லாதனவற்றின் இடைநிலைகளாக இருந்திருக்க வேண்டும். இடைநிலைகள் சில இடங்களில் எதிர்காலத்தையும் சில இடங்களில் நிகழ்காலத்தையும் உணர்த்தி நிற்கிறது. நிகழ்காலத்தை இடைநிலைகள் இல்லாமல் கூட்டு வடிவங்களால் உணர்த்தும் முறையும் இம்மொழிகளில் உள்ளன. கிறு, கின்று, ஆனின்று என்பன தமிழில் நிகழ்காலத்தை உணர்த்தும் தனி வடிவங்களே ஆகும். மூல திராவிட இடைநிலைகளான இத்து என்பதை நடு திராவிட மொழிகளிலும் இப்பு என்பதை தென் திராவிட மொழிகளிலும் காணலாம். இக்கு இடைநிலை தமிழ், மலையாளம், தோடா, கோடா, கன்னடம், கொலாமி, பர்ஜி ஆகிய மொழிகளில் உள்ளது. இத்து இடைநிலை தமிழ், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளில் இடம்பெறுகிறது. உம் இடைநிலை தமிழ், மலையாளம், கோடா, துளு, கோலாமி, பர்ஜி போன்ற மொழிகளில் மிகுதியாக இடம்பெறுகிறது. மலையாள மொழிகளில் எதிர்கால இடைநிலையாக உன்னு, குன்னு என்பன உள்ளன. பழைய மலையாளத்தில் இன்னு என்னும் இடைநிலையும் உள்ளது. தெலுங்கு மொழியில் சு அல்லது து என்னும் இடைநிலை நிகழ்காலத்தை குறிக்க பயன்படுகிறது. திராவிட மொழிகளில் எதிர்காலம் தெளிவற்றதாக உள்ளது. பேச்சு மொழியில் நிகழ்காலத்தையே எதிர்காலமாக வழங்குவதும் உண்டு.
நிகழ்காலம் என்பது நிலையற்ற நொடி பொழுது அளவுள்ள ஒரு காலம். ஆகையாலும் எதிர்காலத்தின் முந்தைய ஒரு பகுதியே நிகழ்வு என்று கூறுமாறு உள்ளது. Defective future. Tamil மொழியில் இவ், இப், இப், உம் போன்றன எதிர்கால இடைநிலைகளாக உள்ளன. இவற்றுள் வினை பகுதியோடு உம் இணைத்து அமைக்கப்படும் எதிர்கால வடிவத்தை டிஃபெக்டிவ் ஃபியூச்சர் என்று அழைக்கிறார் கால்டுவெல். இத்தகைய வடிவங்களை பால் காட்டும் விகுதிகள் இணைக்கப்படுவதில்லை. மலையாள மொழியில் உம், ஆம் ஆகிய எதிர்கால இடைநிலைகளாக அமைகின்றன. தெலுங்கில் எதிர்கால இடைநிலைகளாக உகரமே பெரு வழக்கில் உள்ளது. எனினும் ஒருமையில் உணு என்னும் வடிவமும் பன்மையில் உமு என்னும் வடிவமும் விகுதிகளாக அமைந்து எதிர்காலத்தை உணர்த்தி நிற்கின்றன. கன்னட மொழியில் வகரமே எதிர்காலத்தை உணர்த்துகின்றது. தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளின் பேச்சு வழக்கில் எதிர்காலத்தை பயன்படுத்துவது குறைவு. எதிர்காலத்திற்கு பதிலாக நிகழ்காலமே பயன்படுத்தப்படுகின்றது.
அன்புடன் சிவா. Thank you.